India versus Australia fourth test மேட்சோட ரிவ்யூ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா வந்து நானூற்றி எழுபத்தி நாலு ரன் வந்து டார்கெட்டாக இப்போ கொடுத்துட்டாங்க இந்தியாவுக்கு வந்து. அதில் வந்து நம்ம இந்தியா அணி வந்து ஐம்பத்தி எட்டில் ரெண்டு விக்கெட் விட்டுட்டாங்க. இதில் என்னன்னா ஆஸ்திரேலியா வந்து நம்ம இந்தியாவை வச்சு செஞ்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அந்த மாதிரி ஒரு சம்பவம் செஞ்சுட்டாங்க ஆஸ்திரேலியா. ஸ்டீவ் ஸ்மித் வந்து நூற்றி அறுபது கிட்ட ரன் அடிச்சிட்டாரு. அப்புறம் பார்த்தா ஆல் அவுட் வந்து நானூற்றி எழுபத்தி நாலுக்கு முடிஞ்சிடுச்சு. அதெல்லாம் பும்ரா வந்து நாலு விக்கெட் எடுத்திருந்தார். சூப்பரான ஒரு பவுலிங் போட்டார். ஜடேஜா ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். மற்றபடி சொல்லிக்கிற அளவுக்கு மற்றபடி வேறு யாருமே பவுலிங் யூனிட் அந்த அளவுக்கு போகல இந்திய அணியில் பொறுத்த. சிராஜ் விக்கெட்டே எடுக்கல, ரெண்டும் வாரி வழங்கிட்டார். அப்பப்போ போய் அக்ரேஷன் காட்டுறதே தவிர விக்கெட் எடுக்க முடியல அவரால். அது அடுத்தது பார்த்தா நம்ம இந்திய அணியை பார்த்தீங்கன்னா ஜ திருப்பி வந்தார் சென்றார் மாதிரி நம்ம ரோஹித் சர்மா வராரு. ஒரு டீம் கேப்டனு, ஒரு டீமை எப்படி எடுத்து வழிநடத்தணும் அதெல்லாம் ஒரு இல்லாமல் அவர் பாட்டுன்னு போயிட்டு ஆடாமல் ஒரு சரியாக ஆடாமல் அவர் பாட்டு வந்து நிற்கிறாரு. ஒரு அஞ்சு ரனில் அவரும் அவ்வளோ அவுட் ஆகிட்டு வந்து நின்ட்டார். அப்புறம் நம்ம கேஎல் ராகுல், கிளாசி ராகுல் அவர் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எல்லா டெஸ்ட்டும் ஒரு அடிச்சிருந்தார் ஸ்கோர். இந்த டெஸ்ட்டில் மட்டும் ஒரு இருபத்தி நாலு ரன் அடிச்சார். அதுவும் ஒரு நல்ல ஸ்கோர் தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ ஜெய்சால் இருபத்தி மூணு ரன்னில் இருக்கிறாரு. இப்போ விராட் கோலி இறங்கிறாரு. இப்போ இந்திய அணி வந்து ரொம்ப தடுமாற்றமாக இருக்குது. இதில் மட்டும் நூறு ரன்னு நூற்றம்பது ரன்னுக்குள்ளே அவ்வளோ டைட்டானா கண்டிப்பாக அந்த சீரிஸ் வந்து டை ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு முந்நூறு ரன்னுக்கு மேலே அடித்தா தான் கொஞ்சம் நம்ம வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்த மேட்ச்சில் அவங்களுக்கு சீக்கிரம் அவுட் அவுட் எடுத்துகிட்டு அந்த மாதிரி போக முடியும். இல்லைனா இந்திய அணி வந்து இந்த மேட்ச் கைவிட்டுற வேண்டியது தான். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்திய அணி இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பொறுத்த ஒரு பர்சனல் ஓப்பன் பண்ணால் இந்தியன் வந்து மேட்சை கையை விட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஃபோர்த் டெஸ்ட் வந்து ஜெயிக்கணும் தான் ஒரு என்ட்ரன்ஸ் ஆனாங்க. ஆனால் அந்த ஆஸ்திரேலியா பிளேயர் எல்லாமே பொழந்துட்டாங்க. இந்திய அணி வந்து பாரபட்சம் இல்லாமல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு வந்து இமாலய இலக்கு இந்தியன் பற்றிரும். ஒரு முந்நூற்றம்பதுனா ஒரு டார்கெட் செய்யலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்கோர் தான். நானூற்றி எழுபத்தி நாலு ஐநூறு கிட்ட அந்த மாதிரி ஒரு ஸ்கோர்லாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான் இந்தியன் அணி இருக்குது. பார்ப்போம், அடுத்தடுத்த பேட்ஸ்மேன் ஒரு நூறு ரன் அடிச்சாலும் க கம் அம்மா தொலை போக முடியும். இல்லைன்னா இந்தியன் ஃபோர்த் டெஸ்ட் விட்டு பாயிண்ட்ஸ் டேபிள் எங்கே போக போகிறாங்கன்னு தெரில, என்னென்ன ஆக போகுதுன்னு தெரில. இதுக்கப்புறம் தான் அடுத்தது இது நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துன்னு வரேன். இப்போ வந்து ஜெய்ஸ்வால் ஆடுனுக்கிறாரு. அவர் ஒரு நூறு போட்டார்னா ஒரு கம்பேக் கொடுத்த மாதிரி. ஆனால் கில் இந்த மேட்ச் கிடையாது, இருந்தாலும் அவர் அடிக்க போகிறது கிடையாது. அதுபோல் துருவ் ஜுரல் அந்த மாதிரி பிளேயர் ரிட்டன் வந்துருக்கலாம். வாஷிங்டன் நல்ல பிளேயர் தான், அவர் ரிட்டன் வந்துருக்காங்க. வெயிட் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அடுத்த அப்டேட் கொண்டு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் காமெண்ட் பண்ணுங்கள்.